வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. நண்பர்களே, இன்று கார்த்திகை தீப திருநாள். இந்த நல்ல நாளிலே அனைவருக்கும் நம்முடைய உளமார்ந்த வாழ்த்துகள். குறிப்பாக உழவர் பெருமக்களுக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அதற்கான காரணங்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். மனித வாழ்க்கை இயற்கையோடு ஒன்றிய ஒன்றாகும். மனிதனே இயற்கையின் ஒரு பகுதிதானே. அனைத்து தோற்றங்களுக்கும் காரணப்பொருளாக உள்ள இறைநிலை மலர்ச்சியிலே பிரபஞ்சமாக, உலகமாக, உயிரினங்களாக மனிதர் வரை அதுதான் விரிந்து செயல்பட்டு வருகிறது. அந்த இறையாற்றலின் செயல்பாட்டிலே உள்ள ஒழுங்கமைப்பை நாம் உணர்ந்திடல் அவசியமாகும். எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து நடத்துகின்ற பெருமைதான் பேரறிவு என்று போற்றப்படுகிறது. அதுபோன்றே இறைநிலை அதனுடைய இன்னொரு முக்கியமான உண்மை என்ன என்றால், இச்செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு என்பதுதான். ஆக இறைநிலை அது செயல்படுகின்ற விதத்திலே உள்ள செயல் ஒழுங்கு, வினை விளைவு, இந்த மூன்றும் இணைந்த அந்த தெய்வ தத்துவத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டி உள்ளது. புரிந்து கொள்வதோடு போதாது, அதை ஒட்டி அதற்கு முரண்படாது வாழ்கின்ற பொழுது மனித வாழ்க்கை மேம்படுகிறது, அமைதியும் நிலவுகிறது. இதையெல்லாம் உணர்ந்த சிந்தனையாளர்கள், ஞானியர்கள் தான் இயற்கையின் செயல்பாடுகளை உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையிலே மனிதர்கள் வாழ வேண்டிய அவசியத்தையும் ஒருங்கமைத்து பல விழாக்களோடு இணைத்து மனித குலத்துக்கு தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய தத்துவத்திலே இது வலியுறுத்தப்பட்டு வருவதை நாம் ஆலயங்களிலே நடைபெறுகின்ற சில சடங்குகள் மூலம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதத்திலே தோன்றுகின்ற பௌர்ணமி தான் அந்த ஆண்டு முழுவதும் தோன்றுகின்ற பௌர்ணமி நிலவை விட சற்று பெரிதாக தோற்றம் அளிக்கும். அந்த மாதத்திலே உள்ள இன்னொரு மிக முக்கியமான உண்மை என்ன என்றால், விவசாய விளை பயிர்களெல்லாம் இந்த மாதத்துல தான் பூத்து கதிர் வாங்கி பலன் தரக்கூடிய ஒரு மாதமாகும். ஆவணி புரட்டாசி மாதங்களிலே பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றன. வளர்கின்ற பயிர்கள் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 2-3 மாதங்களிலே நல்ல வளர்ச்சி பெறுகின்றன. ஏற்ற வகையிலே மழை பெய்து பயிரை நன்கு வளரச் செய்கிறது. கார்த்திகை மாதம் வர்ற போது அது பலனை தரக்கூடிய ஒரு நிலையை எய்துகிறது. பூக்கும் நிலை, கதிர்வாங்கும் நிலை, இந்த நிலை. இந்த தருணத்துல தான் இயற்கையிலேயே பிற உயிரினங்களும் தங்கள் இனத்தை பெருக்கிக் கொள்ளும் ஒரு வாய்ப்பையும் இயற்கையால் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக விவசாய பயிர்களை எல்லாம் தாக்குகின்ற பூச்சி இனங்களை பற்றி இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வளர்ச்சி பெற்ற நிலையிலே உள்ள இந்த பயிர்களை அவைகள் தாக்கும் தருணம் கார்த்திகை மாதம்தான். அதில் ஒரு விந்தை என்ன என்றால், இதற்கு இந்த பயிர் நிலைக்கு முந்தைய நிலையிலே வாழ்ந்த பூச்சி இனங்கள் கூட்டு புழு பருவம் அடைந்து மண்ணிலோ மற்ற மரம் செடி கொடிகளிலோ கூட்டுப்புழு நிலையிலேயே உறக்க நிலையிலே ஆழ்ந்து விடுகின்றன.
நன்றாக பயிர் வளர்ந்து செழிப்பாக வேகமுற்று வருகின்ற தருணம் அந்த பூச்சியினங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான தருணமாகும். இந்த நிலையில்தான் கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று இயற்கையின் உந்து வேகத்தால கூட்டுப்புழு பருவ நிலையிலே உள்ள அந்த பூச்சியினங்கள் அந்த கூட்டுப்புழு நிலையிலிருந்து வெளிப்படுகின்றன. வெளிப்படுகின்ற அந்த பூச்சிகள் சில மணி நேரங்களிலே இனச்சேர்க்கை கொள்ளுகின்றன. பிறகு அவைகள் பெண்ணினங்கள், அவைகளின் பெண்ணினங்கள் பயிர்களிலே சென்று முட்டையிட்டு தங்கள் இனத்தை பெருக செய்கின்றன. சராசரியாக ஒவ்வொரு பூச்சும் 200லிருந்து 500 முட்டை வர விடக்கூடிய ஒரு சிறப்பு உடையவை. இப்படி பௌர்ணமி நாளிலே வெளிப்படுகின்ற அந்த பூச்சிகள் தங்கள் இனத்தை பெருக்கிக் கொள்வதற்காக செழிப்பாக வளர்ந்து உள்ள பயிர்களிலே சென்று முட்டைகளை இட்டு விடுகின்றன. அந்த முட்டைகளினின்று 5-6 நாட்களிலே புழுக்கள் வெளியேறி பயிர்களை உண்டு அழித்து விடுகின்றன. இதனால் உழவர்களுக்கு பெரிய நட்டம். அப்பூச்சிகளை கட்டுப்படுத்துவதும் மிக சிரமமான ஒரு காரியம் ஆகும். இதையெல்லாம் முற்காலத்திலேயே கண்டிருக்கின்றார்கள். தற்போதுள்ள மின்சாரம் இந்த வகையான சாதனங்கள்லாம் இல்லாத காலங்களிலே அகல் விளக்கு தான் வைத்திருந்திருப்பார்கள். ஆரம்ப காலத்துல தாவர எண்ணெய்கள் தான் அவர்கள் எரிபொருளாக விளக்கரிக்க பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட காலத்திலே கார்த்திகை மாதத்திலே வைக்கப்பட்ட விளக்குகளிலே நிறைய பூச்சிகள் வந்து விழுந்து இறப்பதை உணர்ந்தவர்கள் இந்த உண்மையை கண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பௌர்ணமி நாளிலே பூச்சிகளின் வெளிப்பாடு அதிகம் இருப்பதை கணித்திருக்கின்றார்கள். அந்த பூச்சிகள் தான் வயல்வெளிகளிலே சென்று பயிர்களை தாக்குவதையும் கண்டிருக்கின்றார்கள். இதை கட்டுப்படுத்துவதற்கு ஏற்ற ஒரு வழிமுறையை அக்காலத்திலே வாழ்ந்த சிந்தனையாளர்கள், வேளாண் தொழிலிலே ஈடுபட்ட சிந்தனையாளர்கள் அதற்கு வகையும் கண்டிருக்கின்றார்கள்.
அந்த பௌர்ணமி நாளன்று நிறைய மரம் செடி கொடிகளை எல்லாம் எரிய செய்தால் அந்த தீச்சுடருக்கு பூச்சிகளெல்லாம் விழுந்து வந்து விழுந்து இறந்துவிடும் என்று ஒரு உணர்வை வைத்துக்கொண்டு அதை சோதித்தும் பார்த்திருக்கின்றார்கள். அங்கே பூச்சிகள் வந்து இறப்பதை பார்த்திருக்கின்றார்கள். இதை ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்லி அதை ஒழுங்கமைத்து பயிர் பாதுகாப்பு என்ற ஒன்றை மக்களுக்கு கொடுக்க விழைந்த போது மக்கள் அவ்வளவாக அதை பொருட்படுத்தவில்லை. இந்த காரணத்தினாலே முற்காலத்திலேயே இந்த உண்மைகளையெல்லாம் உணர்ந்த ஞானிகள் ஆலயத்திலே இறை வழிபாட்டோடு அதை இணைத்து செய்தால் ஊர் மக்களெல்லாம் ஒன்று திரண்டு வருவார்கள். அங்கே இந்த உண்மையை விளக்கி பிறகு அவரவர்களும் அந்த மாத இறுதி வரை அவரவர்கள் வீட்டு கொல்லைப்புறத்திலே இவ்வாறு தீயை ஏற்றி அதில் பூச்சை விழச் செய்து பயிரை பாதுகாக்கலாம் என்ற உண்மையை கண்டவர்கள் இறை வழிபாட்டோடு இந்த உயர்ந்த பயிர் பாதுகாப்பு முறையையும் வகுத்து தந்திருக்கின்றார்கள். அத்தகைய ஒரு வழிபாட்டு முறையிலே ஏற்றப்படுகின்ற பெரும் தீக்கு பெயர்தான் சொர்க்கப்பனை. இப்பொழுதும் தஞ்சை மாவட்டத்திலே காணலாம். ஆலயங்களிலே இந்த நல்ல நாளிலே சொர்க்கப்பனை பனை தீ எரிப்பது வழக்கமாக இருக்கிறது. 50-60 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சிறுவனாக இருந்தபொழுது பார்த்திருக்கின்றேன். கிராம மக்கள் நல்ல உயரமான மரங்கள், குறிப்பாக முதிர்ந்த பனை மரத்தை கூட கொண்டு வருவதை நான் பார்த்திருக்கின்றேன். கோயிலின் முன்புறத்திலே அதை நடுவார்கள். பனை மட்டையை வெட்டி கொண்டு வந்து கூம்பு போல் கோபுரம் போல் மூங்கில்களை வைத்து அதன் மீது இந்த பனை மட்டையை வேய்வார்கள். பிறகு அங்கே வழிபாடு நடைபெறும். அந்த வழிபாட்டின் போது எல்லோரும் வந்து இருக்க வேண்டும்.
அப்படி எரிகின்ற தீயை எல்லோரும் கண்டால் அது புனிதம் என்றோ, சொர்க்கத்தை சென்று அடைய இது ஒரு பெரும் வாய்ப்பு என்றோ ஊர் மக்களுக்கெல்லாம் கூறப்பட்டது. அந்த வகையிலே ஊர் மக்களெல்லாம் அந்த பௌர்ணமி நாளன்று ஆலயத்தின் முன்பு திரள்வார்கள். இரவு தொடங்குகின்ற நேரத்திலே 6-7 மணிக்கு பிறகுதான் அந்த வழிபாடு நடக்கும். ஊர் மக்களெல்லாம் திரண்டு நிற்க அங்கே தெய்வத்துக்கு ஆராதனை செய்யப்படும். பிறகு அர்ச்சகர் அந்த உள்ளே ஏற்றப்பட்ட அந்த கூம்பின் உள்ளே ஏற்றப்பட்ட அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு வந்து இந்த பனை மட்டையால் ஆன அந்த கூரையை தீப்பற்றச் செய்வார். ஊர் மக்களும் அதிலே பங்கேற்பார்கள். அப்பொழுது உயரமான அந்த பனை கூரையால் வேயப்பட்ட அந்த அமைப்பு எரிய தொடங்கும். கிட்டத்தட்ட 30-40 அடி உயரம் வரைக்கும் கூட அந்த சுடர் எரியும். ஊர் மக்களெல்லாம் மிகவும் பக்தி உணர்வோடு அதனை கண்டு வணங்குவார்கள். அந்த தீ சிறிது நேரத்திலே எரிந்து தணிய ஆரம்பிக்கும். முழுமையாக தணிவதற்கு முன்னாடி கூட இளைஞர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அந்த மூங்கில்களை அவசர அவசரமாக இழுத்துச் செல்லுவார்கள். அதை தங்கள் வீட்டின் பின்புறத்திலே உள்ள பந்தல்களிலே அதனை பரப்பி வைப்பார்கள். மேலும் சிலர் எரிந்த அந்த சாம்பலையெல்லாம் அள்ளி சென்று தங்களது பயிர்களிலே வீசினால் பயிர் நன்றாக வளரும் என்ற கருத்தும் இருந்த காரணத்தினால் போட்டி போட்டு கொண்டு அந்த சாம்பலையும் அள்ளி செல்வார்கள். இதுல ஒரு முக்கியமான ஒரு உண்மையும் இருக்கச் செய்கிறது. எரிந்த அந்த சாம்பலிலே சிலிக்கா என்று சொல்லக்கூடிய அந்த மூலகம், சிலிக்கா பார்ட்டிகளும் இருக்கும். அந்த சிலிக்கா துண்டுகள் கூர்மையான ஓரத்தை உடையன. பயிர்களிலே பயிரை அழித்து தாக்குகின்ற பூச்சிகள் இருக்கிறது அல்லவா, இருக்கின்றன அல்லவா, அவற்றின் மீது இந்த சாம்பலை தூவும் போது அப்பூச்சிகளின் மேல் தோல் லேசாக கீறலுக்கு உள்ளாகின்றன. அதன் வாயிலாக அதன் உடலில் உள்ள நீர் வெளியேறி பூச்சிகள் இறந்து விடுகின்றன. இதையெல்லாம் ஒரு காலத்திலே உணர்ந்துதான் இதையெல்லாம் செய்திருக்கின்றார்கள். இந்த சாம்பலை கொண்டு போய் தூவினால் பயிர் நன்றாக வளரும் என்று சொன்னபோது எல்லா உழவர்களும் மிகவும் கருத்தோடும் ஆர்வத்தோடும் பக்தி உணர்வோடும் அதனை போட்டி போட்டு கொண்டு சென்று அதனை தங்கள் பயிர்களிலே வீசி தங்கள் பயிரை காப்பாற்றி அதிக விளைச்சலை உருவாக்கி இருக்கின்றார்கள். இது ஒரு சிறு சடங்காகத்தானே இருக்கிறது என்று நீங்கள் கருதலாம். அக்காலத்திலே இதோடு அதை அவர்கள் நிறுத்தச் சொல்லவில்லை. அந்த மாதம் முடியும் வரை ஒவ்வொருவரும் தங்களது வீட்டு கொல்லைப்புறத்திலே இவ்வாறு சிறு அளவிலே பயிர்களின் கழிவுகளாக உள்ளவற்றை எல்லாம் செத்தை காய்ந்த சருகுகள் இவற்றையெல்லாம் குவித்து வைத்து குப்பை மேட்டிலே வைத்து அங்கே அதை கொளுத்த வேண்டாம். அதன் விளைவாக கொல்லைப்புறமாக அமைந்துள்ள வயல் வெளிகளில் உள்ள பூச்சிகளெல்லாம் வந்து பறந்து வந்து விழுந்து இறக்கும் என்ற ஒரு வகையிலே ஒவ்வொருவரும் தங்களது கொல்லைப்புறத்திலே குப்பை மேட்டிலே இவ்வாறு சிறு வழிபாடு நடத்த வேண்டும் என்று வைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே கார்த்திகை மாதத்திலே இந்த முதல் திருநாளிலிருந்து அந்த மாதம் முடியும் வரையிலே கிராம மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், கொல்லைப்புறத்திலே அமைந்துள்ள குப்பை மேட்டிலே அகல் விளக்கு ஏற்றி அங்கே வழிபாடு செய்து பிறகு அந்த குப்பைகளை கொளுத்துவது நான் கண்டிருக்கின்றேன். இந்த வகையிலே பயிர் பாதுகாப்பு என்ற ஒரு முக்கியமான உணர்வோடு இந்த ஒரு சடங்காக, ஆனால் அதில் பொதிந்துள்ள பெரு உண்மையை உலக மக்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்து பயிர் விளைச்சலை அதிகரிக்க முற்காலத்திலே சிந்தனையாளர்கள் கையாண்ட ஒரு சிறந்த ஒரு உபாயமாகும் இது. இங்கே இதை சாதாரணமாக செய்வார்களா என்றால் செய்ய மாட்டார்கள். அப்போ இறை வழிபாட்டோடு இதை இணைத்து அதை கட்டாயமாக செய்ய வைக்க வேண்டும் என்பதற்காக அதிலே சற்று கற்பனையை சேர்த்து இந்த பொது நிகழ்ச்சியாக மெத்தடு டெமான்ஸ்ட்ரேஷன் என்று இதை சொல்வார்கள் ஆங்கிலத்திலே. எல்லோரும் அதனை காண செய்து அதுபோன்றே நீங்களும் செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நீங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும் என்று அங்கே இறையச்சத்தையும் கூட்டி இந்த பரிபாதுகாப்பு முறையை ஒழுங்கமைத்திருக்கின்றார்கள் என்றால் நமது முன்னோர்கள் எவ்வளவு அறிவிற் சிறந்தவர்களாக முன்னோக்கு உடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். இப்படி பயிர்கள் விளைவிக்கின்ற பொழுது அவற்றோடு பூச்சிகளும் பல்கி பெருகுவது இயல்புதான் என்றாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அது போகும்போது பூச்சிகளின் தாக்கம் விளைச்சலை பாதித்துவிடும், உணவு பாதிப்பு, உணவு உற்பத்தி பாதிப்பு உண்டாகும் என்ற ஒரு பெரும் கருத்திலே இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். காரணம், கார்த்திகை பௌர்ணமியின் போதுதான் அந்த பூச்சிகளின் வெளிப்பாடும் இயற்கையால் இணைக்கப்பட்டே இருக்கிறது. மற்ற நாட்களிலே பூச்சிகள் வெளிப்பட்டாலும் கூட பௌர்ணமி அன்றுதான் பல வகையான பூச்சிகளும் உடனடியாக வெளிவந்து தழைத்து வளரும் பயிர்களை தாக்கி விடுகின்றன. இத்தகைய ஒரு சிறந்த கோட்பாட்டோடு தான் இறை வழிபாட்டோடு வாழ்வியலும் இணைக்கப்பட்டே போற்றப்பட்டு வந்திருக்கின்றன. அந்த வகையிலே சொர்க்கப்பனை என்பது இப்பொழுது பனைமரமே அருகி வருகிற காலமாக இருக்கிறது. இன்றும் கூட கிராமங்களிலே பார்க்கலாம், நகர்ப்புறத்திலே கூட சில ஆலயங்களிலே 4-5 பனை மட்டைகளை வைத்து கொளுத்தி அதோடு அந்த வழிபாட்டை நிறுத்தி கொள்ளுகின்றார்கள். இந்த உண்மையான ஒரு நிகழ்வை, அதன் உட்பொருளை, நோக்கத்தை விவசாய பெருமக்கள் எல்லாம் தெரிந்து கொண்டால் வெகு எளிதாக இந்த பயிர் பாதுகாப்பு முறையை எல்லோரும் பின்பற்ற முடியும். மருந்தில்லாமலேயே பயிரை பாதுகாக்கக்கூடிய பல உபாயங்களிலே இதுவும் ஒன்றாகும் என்று கூறி இந்த நல்ல நாளிலே விவசாய பெருமக்களுக்கு மீண்டும் என்னுடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் இனிய வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு பெறுகிறேன். வாழ்க வளமுடன், வளங்கள் ஓங்கி சிறக்க வாழ்வீர்களாக.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.